Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விதைக்கிறது அறுப்பையும் பற்றி இருபத்தி ஓரு காரியங்களை நான் சொல்லிட்டு போனேன். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சொல்ல போறேன். ரெடியா இருக்கீங்களா? கேட்க போறீங்களா? இருபத்தி ரெண்டாவது காரியம், உங்களுக்கு ஏற்கனவே உண்டாயிருக்கிற காரியங்கள் தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு திறவுகோலாய் இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே உண்டாயிருக்கிற காரியங்கள் தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு திறவுகோலாய் இருக்கிறது. சில காரியங்களை சொல்ல போறோம் பாருங்க, இங்க ரொம்ப முக்கியம். சிலர் சொல்றாங்க, இந்த உலகத்துக்கு என்னத்தை எடுத்துக்கிட்டு வந்தோம், என்னத்தை எடுத்துட்டு போக போறோம். அந்த வசனம் கரெக்டா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஒண்ணு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை எடுத்துட்டு போறோம். நம்ம ஒண்ணும் கொண்டு வருகிறதும் இல்லை, கொண்டு போகிறதும் இல்லை. கரெக்டா கான்டெக்ஸ்ட்ல வாசிக்கணும் இதெல்லாம். அங்க வந்து பண ஆசையை பற்றி பேசுகிறது, அதனாலதான் சொல்லி இருக்கிறது. ஆகவேதான் உண்ணவும் உடுக்கவும் இருந்தா போதும் என்று இருக்கணும். போதும் என்கிற மனதுடனே கூட கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் சொல்லிட்டு, ஐஸ்வர்யவான்களா இருக்க விரும்புகிறவர்கள் அவர்கள் பலவிதமான கண்ணியிலும் சோதனையிலும் சிக்கி அவர்கள் நாசமடைகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்குது. அது யாரை பற்றி சொல்லி இருக்குது? ஐஸ்வர்யம் ஆகக்கூடாது அல்லது கிறிஸ்தவன் வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. ஏனென்றால் நான் ஆயிரம் வசனம் காண்பிப்பேன், நான் எப்படி ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் வேத வசனத்துல. உபாகமம் இருபத்தி எட்டை வாசித்து பாருங்க, என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி. இன்னும் உபாகமம் எட்டு பதினெட்டு வாசித்து பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக இந்நாளிலே உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை, எல்லாரும் சொல்லுங்க, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர், அதை நினைத்து பார்ப்பாயாக என்று இருக்குது. அப்ப அங்க அப்படி சொல்லிட்டு இதை நினைச்சு பார்ப்பாயாக, உனக்கு ஐஸ்வர்ய சும்மா இருக்கிறவனுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை அவர் தருகிறாராம். தர்றாருன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஐஸ்வர்யவானா இருக்க விரும்புகிறவன் அவன் பல விதமான கண்ணியிலும் சிக்கி தவிப்பான்னு சொன்னான் என்ன அர்த்தம்? அதான் ஒண்ணு ஒண்ணு சேர்த்து மொழிபெயர்க்கணும், வியாக்கியானம் பண்ணணும் பாருங்க. நான் ஒண்ணும் எடுத்துட்டு வரல, ஒண்ணும் எடுத்துட்டு போக போறது இல்லைங்கிறது ஒரு விதத்துல உண்மை. ஆனால் இன்னொரு விதத்துல பார்க்க போனால் அது உண்மை அல்ல. நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனுஷனும், அதனாலதான் அந்த குழந்தைகளை நான் பிரதிஷ்டை பண்ணும்போது அதை நான் சாதாரணமா பாக்குறது இல்ல. கர்த்தர் அந்த குழந்தை இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி வைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார், ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த குழந்தைக்குள்ள பெரிய ஆற்றல்களையும் திறமைகளையும் அவர் வைக்கிறார். ஒரு குழந்தையை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்குள்ள விதை வடிவிலே பெரிய காரியங்கள் அந்த குழந்தைக்குள்ளே இருக்கிறது. நான் அன்றைக்கு ஒரு நாள்ல குழந்தையா இருந்தேன், நீங்க எல்லாம் குழந்தையாதான் இருந்தீங்க, இன்னைக்கு இப்படி வந்திருக்கிறீங்க. ஆகவே விதை வடிவிலே கர்த்தர் அங்க வைத்திருக்கிறார். எந்த மனுஷனும் நான் எதையும் கொண்டு வரல இந்த உலகத்துல அப்படின்னு சொல்றது தப்பு. எது கரெக்ட்னு சொன்னா, நான் எதையும் கொண்டு வரல, எனக்கு கொடுக்கப்பட்டது. இருக்கீங்களா? இந்த உலகத்துல நான் எதையும் கொண்டு வரல, நான் எதையும் கொண்டு வரல, நான் எதையும் எடுத்துட்டு போறது இல்லைன்றதை சரியா புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த விதத்தில் அது உண்மை? நான் ஒன்றை கொண்டு வரவில்லை, எனக்கு கொடுக்கப்பட்ட சிலவற்றோடு நான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன். புரியுதா எல்லாருக்கும்? எனக்கு சில காரியங்கள் கொடுக்கப்பட்டுச்சுங்க, நான் ஒண்ணும் கொண்டு வரல. அதான் வேறொரு இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், மேன்மை பாராட்டுதல் எங்கே? நீ எதையே கொண்டு வந்தியா மேன்மை பாராட்டுறதுக்கு? உன்னால ஏதாவது உண்டாச்சா? நீ வரும்போதே எதையாவது எடுத்துட்டு வந்தே? நீ ஏதாவது உற்பத்தி பண்ணியா? எல்லாமே நீ பெற்றதெல்லாமே கர்த்தரிடத்துல தான் வந்தது. கர்த்தரிடத்துல இருந்து எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு நீ பெற்றுக்கொண்டு நீ எப்படி மேன்மை பாராட்ட முடியும்? மேன்மை பாராட்டுறது ஒண்ணுமே கிடையாதுன்றார். அப்ப யாரை பற்றி மேன்மை பாராட்ட முடியும்? எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து இந்த உலகத்துக்கு உள்ள ஐஸ்வர்யவானாக ஐஸ்வர்யத்தின் விதைகளை உள்ள வைத்து இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரே, என்ன இந்த உலகத்தில் ஆண்டவர் விதைத்திருக்கிறார்? ஏன் மூலமா ஒரு விளைச்சலை ஆண்டவர் எதிர்பார்த்து நோக்கி இருக்கிறார். இருக்கீங்களா? என்ன ஒரு விதை போல காண்கிறார் ஆண்டவர். என்ன இந்த உலகத்துக்கு அனுப்புறது ஏதோ வெத்துக்கு போட்டோம், இந்த உலகத்துக்கு பூமி ஏற்கனவே பாரம் தாங்காம இருக்கு, இன்னொருத்தன் போய் அங்க இருக்கட்டும் அனுப்பல. அனுப்பும் போது என்னை ஒரு ஆசீர்வாதமாக, ஒரு விளைச்சலை உண்டாக்குகிறவனாக, இந்த உலகத்திலே நான் சில காரியங்களை செய்யும்படியாக, என் மூலமாக சில காரியங்கள் உண்டாகும்படியாக, கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேற்றும்படியாக என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறார். அப்ப நானே ஒரு விதை மாதிரிதான் அந்த உலகத்துல பிறந்திருக்கிறேன். ஒரு விதைக்குள்ள, நான் நேற்று போன வாரம் சொன்னேன் இல்லையா, ஒரு விதைக்குள்ள எத்தனை ஆப்பிள் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ஆப்பிளுக்குள்ள எத்தனை விதை இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்தாதுன்னு அர்த்தம். இன்னும் விவேகம் உண்டாகல, புத்தி உண்டாகல, ஞானம் உண்டாகலன்னு அர்த்தம். விதைக்குள்ள எவ்வளவு இருக்குது, எனக்குள்ள எவ்வளவு இருக்குது? நான் சொல்லுகிறேன், நான் ஒன்றும் கொண்டு வரவில்லை, ஒன்றும் கொண்டு போகிறது இல்லைங்கிறது சரியல்ல. நான் கொண்டு வரல, நான் கொண்டு போக போறதில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் எனக்குள் வைத்திருக்கிறார். என்ன ஒரு விதையை எப்படி உள்ள பேக்கப் பண்ணி அனுப்புகிறாரோ கர்த்தர், அதுக்குள்ள எவ்வளவு ஆற்றலை வைத்திருக்கிறாரோ, அதுபோல எனக்குள்ளே சில ஆற்றலை வைத்து திறமைகளை வைத்து இந்த உலகத்துக்குள்ளே என்னை அனுப்புகிறார் ஒரு வேலையை நான் செய்யும்படியாக. இருக்கீங்களா? நான் ஒன்னும் கொண்டு போறது இல்லதான், இருங்க, நான் ஒன்னும் கொண்டு போறது இல்லை. ஆனால் வேதம் சொல்லுறது நான் நிறைய விட்டுட்டு போறேன். இருக்கீங்களா? கொண்டு போறது இல்லை இருக்கட்டும், ஒண்ணுமே விட்டுட்டும் போகாம போயிடக்கூடாது. ஒரு பிரசங்கியார் சொல்றாரு பாருங்க, அவர் சொல்றாரு, அநேகருடைய கல்லறைகள் ஐஸ்வர்யத்தால் நிறைந்திருக்கிறது. அந்த ஐஸ்வர்யம் வெளியே வரல, அப்படியே வாழ்ந்து செத்தாச்சு ஆளு. உள்ள ஐஸ்வர்யமான கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். உள்ள பெரிய ஆற்றல் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். அவைகளெல்லாம் வெளியே வந்து வெளிக்கொண்டு வரப்பட்டு அவைகளெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறி அவனுடைய முழு ஆற்றலையும் முழு பொட்டன்ஷியலையும் உபயோகப்படுத்தி இந்த உலகத்திலே வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் அநேகர் மரித்து போகிறார்கள். அதனால சொல்றாரு, இந்த உலகத்துல ரொம்ப ஐஸ்வர்யம் உள்ள இடம் எதுனா கல்லறைகள்ன்றாரு. ஏன்னா அங்க கிடக்கிற ஆட்கள் அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட ஆற்றல், அவர்கள் புரிந்து கொள்ளாத ஆற்றல்கள், அவர்கள் அறிந்து கொள்ளாத ஆற்றல்கள், அவர்களிடத்திலிருந்து வெளிவராத ஆற்றல்கள், அவர்களுக்கு விளங்காத ஆற்றல்கள். அநேகருடைய வாழ்க்கை வீணடிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வீணாக வாழ்ந்து, வீணாக வாழ்க்கையை கடத்தி, வீணாக அப்படியே மரித்து போய் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அவர் சொல்றாரு, கல்லறை தான் ரொம்ப ரிச்சா இருக்குன்ற. இருக்கீங்களா? கல்லறையை ரிச் ஆக்காதீங்க. கல்லறையில வெறும் இந்த சரீரமும் எலும்பும் இதுவும் தான் இருக்கணும். அதுக்கு மேல ஒண்ணும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் இங்க எம்டி பண்ணிட்டு போகணும். இருக்கீங்களா? சரக்கெல்லாம் எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறீங்க, என்ன ஒரு கல்லறையை பற்றி பேசிட்டு இருக்காரு. இந்த உலகத்துல வாழ்ற நாள்ல உள்ள இருக்க ரிச்சஸை வெளியே கொண்டு வந்து, நான் ஒன்னும் கொண்டு வரல, நான் ஒன்னும் எடுத்துட்டு போக போறதுன்னு இப்படியே புராணம் பாடிக்கிட்டே வாழ்ந்துடக்கூடாது. கர்த்தர் என்னை எதுக்காக அனுப்பிச்சார்? எனக்குள்ள எப்பேற்பட்ட ஆற்றலை வைத்திருக்கிறார்? இதை எப்படி நான் வெளிக்கொண்டு வருவது? எப்படி ஆவியானவர் மூலமா என்ன நான் புரிந்து கொள்வது? கர்த்தருடைய வார்த்தையின் மூலமா என்ன நான் எப்படி புரிந்து கொள்வது என்று ஆராய்ந்து அறிந்து அதை புரிந்து கொண்டு அதற்காக வாழ்ந்து இந்த உலகத்துல வாழுகிற ஒவ்வொரு நாளும் சாத்தானை தோற்கடித்து இயேசுவின் நாமத்தை உயர்த்தி தேவனுடைய நோக்கங்களை வாழ்க்கையில நிறைவேற்றி கடைசியில சாகும் போது அப்ப இந்த உலகத்திலிருந்து ஒண்ணும் கொண்டு போறதுல தான் எம்டி பண்ணியாச்சுங்க. என்ன கொண்டு வந்து பெரிய லோடா வந்தோம் இங்க எல்லாம் எம்டி பண்ணி இந்த உலகத்தை ஐஸ்வர்யம் உள்ள உலகமாக ஆக்கி அநேகர் ஆசீர்வாதம் உள்ளவர்கள் ஆக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்து அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருபவர்களா இருந்து எல்லாத்தையும் இங்க எம்டி பண்ணிட்டு, ஹலோ, நிறைய பேர் தங்களுடைய எல்லாத்தையும் பத்திரமா கல்லறை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் எம்டி பண்ற வேலையில தான் இருக்கிறோம் இல்லையா? அப்ப வாழ்க்கையை நான் அந்த நோக்கத்தோடு வாழ வேண்டும். சும்மா வேண்டாத தத்துவங்களை பேசக்கூடாது. பாருங்க, வேண்டாத தத்துவங்களை பேசினா வாழ்க்கை கெட்டு போகும். யாரோ ஒரு ஆள் எங்கேயோ சொன்னாரு, நான் என்னத்தை கொண்டு வந்தேன், நான் என்னத்தை கொண்டு போகிறேன், இதெல்லாம் வீணு பிரதர். நீங்க சொல்லணும், இல்ல பிரதர், வரும்போதே கர்த்தர் என்ன ஒரு பவர்ஃபுல் வல்லமையுள்ள ஒரு விதை மாதிரி கர்த்தர் என்ன அனுப்பிச்சிருக்கிறாரு, விதைத்திருக்கிறாரு இந்த உலகத்துல, என்னை இங்க வைத்திருக்கிறார். ஏனென்றால் நான் ப்ரொடியூஸ் பண்ணும்படியாக, எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ண வேண்டும், எல்லாமே உற்பத்தி பண்ண வேண்டும், எல்லாமே ஒரு விளைச்சலை உண்டு பண்ண வேண்டும். மரத்தை பார்த்து சொல்றார் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு, மீனை பார்த்து சொல்றார் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு, மிருகங்களை பார்த்து சொல்றார் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு, மனுஷனை பார்த்து சொல்றார் பலுகி பெருகி பூமியை நிரப்பென்று சொல்லி. நான் சொல்லுகிறேன், என்னை அதற்காக அனுப்பி இருக்கிறார். ஆகவே நான் என்னத்தை கொண்டு வந்தேன், என்னத்தை கொண்டு போக போறேன்ற பேச்செல்லாம் பேசக்கூடாது. கரெக்ட், நான் ஒண்ணும் கொண்டு வரல, என்னுடைய ஆண்டவர் எனக்காக ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், அவர் எனக்குள்ள வைத்திருக்கிறார் என்கிறதை அங்கீகரிக்க வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ளே தேவன் கொடுத்திருக்கிற ஆற்றல்களும் திறமைகளும் எனக்கு எதிர்காலத்திற்கு திறவுகோலாயிருக்கிறது. என்னுடைய வெற்றிக்கும் என்னுடைய செழிப்புக்கும் அவைகள் விதைகளாயிருக்கின்றன.
உங்க எதிர்காலம் எங்க இருக்குதுங்க? உள்ளே இருக்கு. எதிர்காலம் உள்ளே கர்த்தர் வச்சிருக்கிறார். திறமைகளையும் ஆற்றல்களையும் நோக்கங்களையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அவைகள் தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு திறவுகோலாய் இருக்கிறது.